இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம தவம் பற்றி பார்க்க போகிறோம். வள்ளுவ பெருந்தகை அருமை. தவம்னா என்ன, இதை விட என்ன சொல்ல முடியும்? தவம்னா காட்டில் போய் மேலே வால்மீகி உட்கார்ந்த மாதிரி மேலே புத்து வளர்கிற அளவுக்கு உட்கார்ந்து தவம் பண்ணுறது, வருஷக்கணக்காக அங்கேயே இருக்கிறது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. ஏதோ கோடியில் ஒருத்தர் போகலாம், எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. இல்லறம் ரொம்ப இனிமையாக இருக்கிறதாக நினச்சிட்டு, சுலபமாக இருக்கிறதாக நினச்சிட்டு, கவர்ச்சியாக இருக்கிறதாக நினச்சிட்டு இல்லறத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் தான் அதிகம். துறவரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் மிக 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 குறைவு. அப்படி இருந்தாலும் முழு துறவியாக காட்டில் போய் உட்கார்ந்து தவம் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. துறவி போல வேடம் அணிந்த இல்லறத்தார் நிறைய இருக்காங்க. அவங்க வந்து மக்களை நிறைய தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்காங்க. உண்மை துறவிகள் அப்படின்னு பார்த்தா அளவில் மிக குறைவு. ஆனால் இல்லறத்தார் நினச்சிட்டாங்கன்னா ஒரு தவ வாழ்க்கையை இல்லறத்திலிருந்தே வாழ முடியும் அப்படின்றத வள்ளுவ பெருந்தகை இது யாருமே எல்லாமே முழுசாக எல்லாத்தையும் விட்டுட்டு போ அப்படின்ற பொருளில் சொல்லலை. இந்த அதிகாரத்திலே ஒரு குறளில் கூட அப்படி தான் சொல்லியிருக்காரு. துறவிகளை விட இல்லறத்தார் இதனால தான் துறவியாகாமல் இருக்காங்க போல இருக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்கார். அந்த குறள் பாருங்க, ரொம்ப அழகழகான மணிமணியான சொற்கள். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தனக்கு வந்த துன்பத்தை பொறுத்துக்கணும், அடுத்தவங்களுக்கு எதுவும் துன்பம் தரக்கூடாது. இதுதான் தவத்தினுடைய வடிவம். நமக்கு வந்த துன்பத்தை நம்ம பொறுத்துக்கணும், தாங்கிக்கணும். துன்பம் செய்தவர்களுக்கு திரும்ப துன்பம் செய்யணும்னு நினைக்கக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, திட்டக்கூடாது. நமக்கு வந்த குறைய நோயை, அதாவது வருத்தத்தை, துன்பத்தை, நோயை நம்ம தாங்கிக்கணும். இதுக்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் அப்படியெல்லாம் சொல்லாமல் என்னவோ யாரையோ திட்டுறது, மனிதர்களை திட்டுறதோ தெய்வத்தை குறை சொல்கிறதோ உண்டு, நிறைய உண்டு வாழ்க்கையில். அப்படியெல்லாம் நினைக்காம இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இது நாம் செய்தது அப்படின்னு நினச்சி உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு அப்படின்னு சொல்கிறார். நீ உனக்கு வந்து துன்பத்தை தாங்கிக்கோ, அடுத்தவங்களுக்கு யாருக்கும் உன்னால் துன்பம் வராமல் பார்த்துக்கோ, நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். தவமும் தவம் உடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது.
ஆஹா, தவம் மேற்கொள்றது இருக்கே, அந்த தவத்தை மேற்கொள்ளக்கூடிய வலிமை, மன ஒரு வலிமை யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் தவத்தை மேற்கொள்ள முடியும். அது மாதிரி இல்லாமல் மற்றவங்களாம் செய்கிறாங்க அப்படின்றதுக்காக நானும் செய்வேன் அப்படின்னு தவத்தை மேற்கொள்கிறது வீண் முயற்சி அப்படின்னு சொல்கிறார். தவத்துக்கு எது முக்கிய காரணமாக இருக்குது, ஆதாரமாக மன வலிமை அப்படின்னு சொல்கிறார். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றையவர் தவம், மற்றையவர்கள் தவம் அப்படின்னு சொல்கிறார். இந்த துறவிகளை காக்கிறது வந்து இல்லறத்தாருடைய கடமை அப்படின்னு நிறைய மகான்கள் சொல்லுவாங்க. துறந்தார்க்கு உணவு உறையுள் முதலியன கொடுக்கணும் அந்த துறவிகளுக்கு. அதுக்காக அவங்களுக்கு உதவுறதுக்காகத்தான் இல்லறத்தாரெல்லாம் துறவரத்தை மேற்கொள்ளலையோ அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்னார் திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருத்தர் சும்மா நிறைய தீமையே செய்கிறாங்க அப்படின்னா அந்த தீமை புரிஞ்சுக்கிட்டே திரியிறாங்கல்ல, அது மாதிரி தீயவர்களை திருத்தணும், பகைவர்களை அழிக்கணும் அப்படின்னா நண்பர்களை ரொம்ப தூ தூக்கி விடணும், சிறப்படைய செய்யணும். இதெல்லாம்னா அந்த தவ வலிமை இருக்குல்ல, அந்த தவ வலிமை உடையவர்களால் அந்த அவங்க நினச்ச அளவுக்கே நடக்கும். யாரை தீயவர்களை திருத்தணும்னு நினச்சா திருத்திடலாம், பகைவர்களை பகைவர்களே இல்லாமல் பண்ணினா அதான் அவங்க அன்பு, அன்பால் தீமை பண்ணுறவங்களை திருத்திடுவாங்க, பகைவர்களை அழிச்சிடுவாங்க, நண்பர்களை மேலும் மேலும் சிறப்படைய செய்வாங்க. இதெல்லாம் எதா யாரால் முடியும்னா தவ வலிமை உள்ளவர்களால் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்கிறார். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். என்ன நினைக்கிறோமோ, எதை ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோமோ, வாங்கணும்னு நினைக்கிறோமோ, போகணும்னு நினைக்கிறோமோ, இந்த விரும்பிய பொருள்களை விரும்பிய வண்ணம் வந்து அடையிறதுனால தான் இந்த செய்த தக்க தவத்தை இல்லற வாழ்க்கையில் இருக்கிறப்பயே முயன்று மேற்கொள்ளணும். அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இல்லறத்தில் இருக்கணும், அதுக்கப்புறமா துறவரத்தை மேற்கொள்ளணும் அப்படின்லாம் கிடையாது. வேண்டியதை வேண்டியாங்கு அடையணும் அப்படின்னாலே அதுக்கு ஒரு தவம், அதுக்கு ஒரு முயற்சி, அதுக்கு ஒரு மன வலிமை, அந்த ஆற்றல் அது இருந்தால் விரும்பிய பொருள்கள் விரும்பிய வண்ணமே வந்து சேர்ந்துடும். அதனால் நீ இப்போவே தவத்தை மேற்கொள்ளு அப்படின்னு சொல்கிறார்.
மன வலிமை, உறுதி, நல்ல எண்ணம், பரிசுத்தமான எண்ணம், ஆசைகளற்ற எண்ணம் இருந்தால் தானே எல்லாம் நடக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றல்லார் அவம் செய்வார் ஆசை உள்பட்டு. பற்றில்லாமல் தன்னுடைய மனசளவில் பற்றில்லாமல் தவ ஒழுக்கத்தை மேற்கொள்கிறாங்க இல்லையா, அவங்க கடமையை செய்வாங்க. தன்னுடைய கடமையில் எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. அவங்க மற்றவங்க அவங்க அதாவது அந்த மன வலிமை உள்ளவர்கள் இவ்வளவு வைராக்கியமாக இருப்பாங்க, பற்று இருக்காது. அவங்க வந்து அந்த தவ ஒழுக்கத்தை மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மற்றவங்க இருக்காங்கல்ல, இந்த ஆசை, Rediyapati Swamigal ஒரு இடத்துல சொல்லுவார், ஆசை பிசாசு அப்படின்னு சொல்லுவார். ஆசை பிசாசை துரத்து அப்படின்னுவார். இந்த ஆசைக்கு அடிமையாகி வீண் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆசைக்கு அடிமையாகி அது கூட பின்னாடி ஓடுவாங்க. மனசு எப்படியெல்லாம் இழுக்குதோ அப்படியெல்லாம் ஓடுவாங்க. அவங்களால மன வலிமை இல்லாததுனால, ஆசைக்கு அடிமையாகிறதுனால தவ ஒழுக்கத்தை மேற்கொள்ள முடியறதில்ல. அதனால் அவங்க அவம் செய்வாங்க. சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோர்கிற்பவர்க்கு. யார் இந்த தவத்தை மேற்கொள்கிறாங்களோ அவங்க ஒரு பொண்ணை புடமிடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது தணலுக்குள்ளே வச்சு புடம் போடுறது, வேக வைக்கிறது. அந்த மாதிரி சுட சுட அதனுடைய மாசு எல்லாமே நீங்கிடும், ஒளிவிட்டு பிரகாசிக்கும். தங்கத்தை சுடுறதுக்கு புடம் போடுறதுக்கு பரிசுத்தப்படுத்துறதுக்காகத்தான் புடம் போடுவாங்க, அந்த அதோட பிரகாசத்தை அதிகப்படுத்துறதுக்காக. அந்த மாதிரி புடமிட்டு சுட சுட மாசு நீங்கி ஒளி விட்டு பிரகாசிக்கிற பொண்ணை போல துன்பத்தை, புடம் போடுறதுன்னா என்ன, நெருப்புக்கு நடுவில் உட்காந்துருக்கணும்ல. நம்ம திருநாவுக்கரச பெருமான் அருமையாக போய் சுண்ணாம்பு கால்வாயில் உட்காந்துட்டு மாசில் வீணையும் மாலை மதியும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டு அரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்னு சொன்னார்ல. அது போல் அவர் புடத்தில் உட்காந்துருந்தார். வெளியில் வந்து அவ்வளவு இனிமையான என்னுடைய இறைவனுடைய திருவடியை பற்றி சொல்கிறாரு. மாசில்லாத வீணையை போன்றது, மாலை மதியத்தை போல் இருந்தது, குளுகுளுன்னு இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அது போல் இந்த புடமிட்டு சுட சுட மாசு நீங்கி ஒளிவிடக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய பொண்ணை போல துன்பம் வருத்த வருத்த, துன்பம் வருத்துறதுனால தான் அவங்க வந்து புடம் போட்டவங்களாவே மாற முடியுது. மனசு வ வலிமையோட, மன வலிமையோட அந்த துன்பத்தை தாங்கிக்கிறாங்க. உற்ற நோய் நோன்றல், அதுதான் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை தாங்கிக்கிறதுனால அவங்க மற்றவங்களுக்கு எந்த துன்பமும் நினைக்கக்கூட இல்லாமல், செய்யாமல், நினைக்காம இருக்கிறதுனால அவங்க புடம் போட்டவங்களா ஆயிட்டு எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க புடம் போட்ட பொன் ஒளி விடுற மாதிரி அவங்களுடைய உண்மையான மனசில் மெய்யுணர்வு, இறை பற்றிய உணர்வு இருக்கிறதுனால தன்னால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அவங்களுக்கு அந்த தவ மேற்கொள்கிறது, அந்த குற்றங்களை, பிறர் குற்றங்களை, பிறர் படுத்திய துன்பங்களை கண்டுக்காம எல்லாம் நடக்க வேண்டியது நடக்குது அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க இல்லையா? அப்போது அது மாதிரி இந்த தவசிகள், இல்லற துறவிகள் அவங்களுடைய அந்த புடம் போட்ட நிலையில் துன்பத்தால் துன்பம் வருத்த வருத்த அதை தாங்கி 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 அவங்க ஒளிமிக்கவர்களாக ஆயிடுவாங்க. சுட சுட ஒளிரும் பொன் போல அவங்களும் துன்பம் சுட சுட நோ தவம் செய்கிறவங்களா இருக்காங்க. அதனால் அவங்களுடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக இருக்கும், ஒளிமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும். இந்த நான் எனது அப்படின்னு இருக்குல்ல, அந்த இந்த உடல் உயிரை தாங்கிட்டு இருக்கு. இந்த உடலை போய் நாமன்னு நினச்சிட்டு இதுதான் நான் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அகங்காரம், செருக்கு, அது ஒரு வகை மயக்கம். இதையெல்லாம் ஒழிச்சவன் யாரோ அவங்க பெருமையை உணர்ந்து எல்லா உயிர்களும் அவங்கள போய் தொழும். அவங்களுக்கு அகங்காரம் இல்லை, நான் எனதுன்ற பற்று இல்லை, ஆசை இல்லை, பேராசை இல்லை, பிறரை துன்பப்படுத்த மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க முகத்தில் அவ்வளவு வருத்தம், அதாவது துன்பம் வருத்த வருத்த அந்த முகம் பிரகாசமாக இருக்குது, எப்போதும் அன்புமயமாக இருக்குது. அவங்கள பார்த்த உடனே மற்றவங்களுக்கு எந்த வகையிலையும் வெறுப்போ கோபமோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. அவங்கள பார்த்த உடனே ஆஹா அப்படியே வணங்கணும் போல இருக்குமா. இப்போ அவங்க ஆசை இல்லாததுனால, பிறரை வற்புறுத்த வருத்தாததுனால, அவங்க முகத்தில் அன்பு வழியறதுனால அந்த மற்ற எல்லா உயிர்களும் அவங்கள போய் தொழும். மற்றவங்க பார்த்தோடனே வணங்கணும் போல் இருக்கும். ஐயா வணக்கங்க ஐயா, உங்களை கும்பிட்றங்க ஐயா, உங்கள் ஆசீர்வாதம் வேணுங்க ஐயா, அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க முகத்தை பார்த்த உடனே. அவங்களுக்கும் அந்த மனநிலையோடு மற்றவங்களை வாழ்த்தவும் ஆசீர்வதிக்கவும் தான் தோணும். ஏன்னா அது அன்பு, அபரிமித அன்பு தான் காரணம். அன்பும் மன வலிமை, மன உறுதி தான் காரணம். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோட்டலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தவம் செய்கிறாங்கல்ல, அவங்க அந்த தவம் பண்ணுறதுனால மன வலிமை இருக்குல்ல, அது ஏராளமாக அந்த மன வலிமை இருக்கிறவங்களால தான் தவம் செய்ய முடியும். செய்ய செய்ய மன வலிமை அதிகமாகும். அப்போது அவங்களுக்கு மெய் உணர்தல் நிறைய, அதாவது இறை நாட்டம் இந்த அளவுக்கு மன வலிமையோடு, அதாவது தான் தன எனது அதெல்லாம் இல்லாமல் இருக்கிற போது அவங்களுக்கு யமன் வரமாட்டார். அவங்கள நோக்கி யமனால் வர முடியாது. யமன்லாம் மறுபிறவி யாருக்கு இருக்கோ அவங்க கிட்ட தான் யமனுடைய உறவு இருக்கும். இந்த மெய்ப்பொருளை உணர்ந்துடுவாங்க. அவங்களால தான் இந்த வைராக்கியமாக இருக்க முடியும். அதனால் கூற்றம் குதித்தலும் கைகூடும். அதாவது யமனை இவங்ககிட்ட வரவிடாமல் பண்ணக்கூடிய ஆற்றல் அவங்களால முடியும். ஏன்? அவங்க மெய்ப்பொருளோட தொடர்பில் இருப்பாங்க. இதனால் கூற்றம் குதித்தலும் கைகூடும். நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. இத்தனை தவ ஒழுக்கத்தோட, அதாவது வைராக்கியத்தோட, அடுத்தவங்க மேலே பகை, பொறாமை, அழுக்காறு, அவா, வெகுளி இதெல்லாம் இல்லாததுனால அந்த நோட்டலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு கூற்றம் குதித்தலும் கைப்படும். ஏம அவங்க கிட்ட வரமாட்டார். நம்ம மார்க்கண்டேயன் கதையை பார்த்தோம்ல, மார்க்கண்டேயன் சிவபெருமானை போய் கட்டி பிடிக்கிறாரு, அதனால் யமனை சிவன் காலால் உதைக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது அந்த நோட்டல் தான். மார்க்கண்டேயன் அந்த மற்ற எண்ணங்கள் இல்லாமல் மற்ற அந்த இதோட இறைவனை போய் பற்றி பிடிச்சதுனால அது நோட்டல், அதை தான் சொல்கிறாரு. அது போல் யமனையே அவங்களால ஜெயிக்க முடியும். யமன் இவங்க பக்கம் வரவே மாட்டார். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர், பலர் நோலாதவர். எந்த விஷயத்துலையுமே நிறைய பேர் இன்னைக்கு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, இது இல்லை, அது இல்லை, அது இல்லை, இது இல்லை, சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்காங்க, இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்காங்க, பல வகை காரணங்கள். ஆனால் அதில் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அவங்ககிட்ட முயற்சியே இல்லை, மன வலிமையே இல்லை. தான் அப்படின்ற, அதாவது இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியுன்ற நம்பிக்கை இல்லை, அவங்கக்கிட்ட முயற்சி இல்லை. அது மாதிரி, அதாவது அந்த வ தவத்துக்குரிய வைராக்கிய மனம் அவங்ககிட்ட இல்லை. அது மாதிரி நிறைய பேர்கிட்ட இல்லாததுனால நிறைய இல்லாமல் இருக்காங்க பல பேர். ஆனால் அந்த நோக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த தவ ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறவங்க அவங்க ரொம்ப சில பேர் தான் இருக்காங்க. நோற்பார் சிலர், நோலார் பலர் அப்படின்னு சொல்கிறார். இப்போது இந்த தவம் அப்படின்றத பற்றி எப்படி இல்லறத்தாரும் தவம் செய்கிறாங்க அப்படின்றத பற்றி, இல்லறத்தாரும் தவத்தை மேற்கொள்ள முடியும் அப்படின்றதான் வள்ளுவ பெருந்தகை எடுத்து காமிச்சிருக்காரு. Rediyapati Swamigal அவருடைய முக்கிய நோக்கமே இல்லறத்தாரும் முக்தி அடையணும். அதுக்கு அவர் அருட்சட்ட நெறி அப்படின்னு வகுத்து கொடுத்துருக்காரு. இதே தவத்தை மேற்கொள்ள சொல்லி தான் அருட்சட்ட நெறிகள் வழிவகுத்து காமிக்குது. ஆசைப்படாத, கோவப்படாத, பகையை நினைக்காத, மனசாலையுமே கோவப்படாத, வந்ததை ஒப்புக்கொள்வாய், இதெல்லாம் தவம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். ஒரு அருட்பாடலில் சொல்கிறார் பாருங்க, ஆதிபராபரமே அப்படின்ற பாடலில் சொல்கிறாரு. ஆதிபராபரமே அடிமையை ஆட்கொண்டது ஒரு சூக்ஷ்மமடி அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு சீக்ரெட்டான விஷயம், ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு விஷயம் என்ன ஆட்கொண்டது. அந்த ஜோதி சொரூபத்தை யான் அறியாமலே சொல்லாமல் சொல்லும் சுகத்தில் இருத்தியே, என்னால் சொல்லக்கூட முடியாத அளவுக்கு அது ஜோதி ஸ்வரூபம், அதை என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு அவன் ஜோதி ஸ்வரூபன். இவர் தரிசனம் பண்ணார்ல பல முறை, இவர் நினைக்கிறப்பெல்லாம் இவருக்கு வேண்டியப்பெல்லாம் இறைவன் காட்சி கொடுத்து இவரை ஆட்கொண்டு வழிநடத்தியிருக்கார். அதனால் அந்த தைரியமாக சொல்கிறார், ஜோதி சொரூபத்தை யான் அறியாமலே சொல்லாமல் சொல்லும் சுகத்தில் இருத்தியே ஆதி பராபரமே அப்படின்னு சொல்கிறார். அடுத்த வரியில சொல்கிறாரு, சித்த பரிபாகம் செய்ய திருவருள் உத்தமமாய் வந்து உறவு கலந்தது. இவர் உத்தமமாய் இருந்தால் மட்டும்தான் அந்த உத்தமம் இவரோட வந்து உறவு கலக்க முடியும் இல்லையா? எல்லாருக்கும் இறைவன் வந்து உறவு கலந்துட முடியுமா? ஞான சம்பந்தர்கிட்ட வந்த மாதிரி, திருநாவுக்கரசர்கிட்ட வந்த மாதிரி எல்லார்ட்டையும் வந்து ஒரு உறவாக இருந்துட முடியுமா? அதுக்கு ஏற்ற தவம் இருக்கணும். இப்போ இத்தனை நேரம் தவம்னு வள்ளுவ பெருந்தகை சொன்ன மாதிரி அந்த நோற்றல் இருக்கணும், அந்த மன உறுதி, மன வைராக்கியம், அதை செய்யணுன்ற எண்ணம் இருக்கணும். நாம் இங்கே இருக்கோம், இங்கேருந்து எதை நோக்கி போகணும், நம்ம எதுக்காக பிறந்தோம், வினையை தீர்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்தது இருவினைகள் அற்ற ஒரு நிலையில் இறைவனுடைய திருவடிக்கு போகணுன்றது நினைக்கணுன்றதுக்காக இந்த பிறவியே. அதை தான் செய்யாமல் எல்லாரும் நம்ம எதையோ செய்துக்கிட்டு இதுதான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்றது தான் சுவாமிகளோட வருத்தம். அதனால் சொல்கிறாரு, அருட்சட்ட நெறிய வகுத்து கொடுத்தாரு. இந்த பாடலை தினம் தினம் சொல்கிறப்போ நம்ம மனசு எந்த அளவுக்கு நமக்கு அதை நோக்கிய நாட்டம் வரும்னு பாருங்க. சித்த பரிபாகம் செய்ய திருவருள் உத் உத்தமமாய் வந்து உறவு கலந்தது அப்படின்னு சொல்கிறாரு. என்னுடைய சித்தத்தை தெளிவிக்கணும், பக்குவப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இவர் பக்குவப்பட்டு இருக்கிறதுனால, சித்தம் தெளிவாக இருக்கிறதுனால தான் இறைவன் வரார். அந்த நாட்டம் இருக்கிறப்போ அதாவது ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க, நாம் இறைவனை நோக்கி நாலடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி நாற்பது அடி எடுத்து வச்சு நம்மளை கை தூக்கிக்குவார், கைப்பிடிச்சு தூக்கி விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவருடைய சித்தத்தை பரிபாகம் செய்கிறதுக்காக திருவருள் உத்தமமாய் வந்து உறவு கலந்தது ஆதிபராபரமே அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது சொல்கிறாரு, தேகமே யான் என்றும் யோகம் செய்தேன், அது மோகம் என்றே பரிபாகம் செய்தானடி அப்படின்னு சொல்கிறார். இந்த தேகத்தை, இந்த உயிர் உட்கார்ந்துருக்கிற இந்த உடம்பை போய் நான் நினச்சிட்டு நான் பாட்டுக்கு யோகங்கள்லாம் செய்தேன், இந்த யோகம் அந்த யோகம், அஷ்டாங்க யோகம், அட்ட யோகம், ராஜயோகம், என்னென்ன எனக்கு முடியுமோ என்னென்ன நினச்சனோ அதெல்லாம் செய்து பார்த்தேன். அது மோகம், அது ஆசையின் காரணம். இந்த உடம்பை காப்பாற்றிக்கிறதுல இருக்கிற ஆசை காரணமாக, இந்த உடம்பு மேலே இருக்கிற பற்று காரணமாக நீ செய்கிற அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய வச்சு பரிபாகம் செய்தானடி அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது சொல்கிறாரு, தத்துவம் நான் என்றே பக்தி செய்தேன், அது குற்றம் என்றே பரிசுத்தம் செய்தானடி. தத்துவம்னா உடம்புக்குள்ளே இருக்கிற தொண்ணூத்தாறு தத்துவங்கள், தொண்ணூற்றி ஆறு இயக்கங்கள், தொண்ணூற்றி ஆறு உறுப்புகள், அந்த மாதிரி உடம்புக்குள்ளே நடக்கிற அத்தனை இயக்கங்களுக்கும் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இயக்கங்கள் தான் அது. இப்போது இதயம் ரத்தத்தை பம்ப் பண்ணுது அப்படின்னா அது ஒரு இயக்கம். நுரையீரல் காற்றை இழுக்குது, திரும்ப சுத்த காற்றை உடம்புக்கு ஆக்சிஜனை கொடுக்குது, கார்பன் டை ஆக்சைடை பிரிக்குது, அது எல்லாத்தையும் வெளியில் எப்படி அனுப்பணுமோ அனுப்புது. இந்த ரெண்டு மூக்கு வழியால் போகிற காற்று ரெண்டு நுரையீரலுக்கும் கரெக்டாக போகுது. இடது மூக்கில் சுவாசிக்கிற காற்று இடது நுரையீரல், வலது மூக்கால் சுவாசிக்கிற காற்று வலது நுரையீரலுக்கு போகுது. அங்கேருந்து சுத்த காற்று உடம்புங்கும் போது உடம்புல இருக்கிற அழுக்கு காற்று வெளியில் வருது. இதையெல்லாம் யார் செய்ய முடியும் சொல்லுங்கள்? இதையெல்லாம் தத்துவம்னு சொல்கிறதுல என்ன தப்பு? எல்லாரும் சொல்கிறாங்க இதெல்லாம் சும்மா விளையாட்டாக நடக்குமா? யாராலையானும் செய்ய முடியுமா? எந்த விஞ்ஞானியாலேயாவது இதை தானே செய்து காமிக்க முடியுமா லேபில் வச்சு? நிச்சயமாக முடியாது. நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிற இயக்கங்கள் மிக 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 அதிசயமானவை. இந்த அதிசயத்தை புரிஞ்சுக்கிட்டாலுமே உண்மை எதுன்னு புரியும். யார் நாம் செய்யலை, யாரோ செய்கிறாங்கல்ல, செய்ய வைக்கிறாங்கல்ல, அந்த செய்ய வைக்கிறவனுக்கு நாம் வைக்கிற பேர் இறைவன், கடவுள்.
இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இதை ஒத்துக்க தானே வேணும், அவங்க செய்யலையே. யார் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்களுடைய ரத்தம் தானே பம்பாச்சு. அவங்க போய் பம்ப் பண்ணாங்களா? அவங்க போய் மூச்சை வந்து பிரித்து சுத்த காற்றை உள்ளே அனுப்பி ஆக்சிஜனுக்கு தேவையான செல்லுக்கெல்லாம் அனுப்பிச்சாங்களா? செய்ய முடியுமா? முடியாதே. உள்ளே இருக்கிற எந்த இயக்கத்தையும் யாராலையும் செய்ய முடியாது. வாயில் போட்ட சாப்பாடு எனர்ஜியாக மாறுதே, அது ஒரு அதிசயம் இல்லையா? சத்தம் உள்ளேருந்து வெளியில் வருதே, அது ஒரு அதிசயம் இல்லையா? கேட்ட வெளியில் வந்த காற்று ஒலியாக மாறி நமக்கு காது கேட்குதே, அது ஒரு அதிசயம் இல்லையா? கண்ணால் பார்த்த வெறும் படம் ஞாபகத்திலேருந்து நமக்கு வேண்டிய நேரத்தில் வேண்டிய வடிவில் வேண்டிய ஒலியில் வெளியில் வருதே, அது அதிசயம் இல்லையா? இப்படி ஒவ்வொன்றுமே தலை முதல் கால் வரை நம்ம உடம்பே ஒரு அதிசயம். அந்த அது மாதிரி சொல்கிறார், தத்துவம் நான்கென்றே பக்தி செய்தேன், அது குற்றம் என்றே பரிசுத்தம் செய்தானடி. இதெல்லாம் ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, தசகாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அத்தனை இவர் சொல்லி காமிக்கிறாரு. தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, அதெல்லாம் சைவ சித்தாந்த கருத்துக்கள். அதை அப்படியே சொல்கிறாரு. யான் எனது என்னும் செருக்கு அரிக்க அறுக்க தெய்வம் மானிடமாகவே வந்தது அதிசயம். இந்த தவத்தில் முக்கியமானது யான் எனது அற்றவர்கள் தவசிகள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த யான் எனது அற்றவனையே அவங்க முழு பூரண நிலையை அடைஞ்சிடுறாங்க இல்லையா? அந்த அகங்காரம் அவங்க கிட்ட இல்லை. அகங்காரம் யாருக்கு இருக்காது? மெய்யுணர்ந்தவர்களுக்கு. அந்த மெய் உணராதவர்கள் இந்த உடம்ப நானுன்னு நினச்சிக்கிட்டு ஆணவம் காரணமாக இருப்பாங்க, அப்படியெல்லாம் இருப்பாங்க. அகங்காரம்தான் எல்லா குற்றங்களுக்கும் காரணமாக இருக்கிறது, முயற்சிகளுக்கு காரணமாக இருக்கிறதும் அதுதான். அதே சமயம் பல குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறதும் அகங்காரம்தான். அந்த அகங்காரத்தின் காரணமாக என்னுடைய சித்தத்தில் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அதையெல்லாம் தெளிய வச்சது. சித்தத்தை தெளி தெளிவித்து சித்த பரிபாகம் செய்ய திருவருள் வந்து உத்தமமாய் கலந்தது. ஆதி பராபரமே, தேகமே நானுன்னு நினச்சேன், அது யோகம் செய்தேன், அதை மோகம் அப்படின்னு சொல்லி பரிபாகம் செய்து வச்சாரு. தத்துவம் நான் என்றே பக்தி செய்தேன், அது குற்றம் என்றே பரிசுத்தம் செய்தார். யான் எனது என்னும் செருக்கறுக்க தெய்வம் மானிடமாகவே வந்தது அதிசயம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது இதையெல்லாம் சொல்லிகிட்டே வர்றப்போ அடுத்தது அந்த முடிஞ்ச நிலையில் நமக்கு சொல்லித்தர்றாரு. எங்கும் நிறைந்த பரம்பொருளை காண சங்கையும் உண்டோ இத்தாரணி தன்னிலே. ஏதாவது கோவிலில் தான் சாமி இருக்கார், இதில் தான் சாமி இருக்கார், விக்கிரகத்தில் சாமி இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு சரியை கிரியை யோகத்திலேயே உட்கார்ந்து இருந்துடாதீங்க. அதெல்லாம் செய்யுங்க, ஆரம்ப நிலை அதெல்லாம் வேணும். நம்ம குழந்தைத்தனமாக இருக்கிற நிலையிலேருந்து பக்குவப்பட்டு மேலே வரணும், இந்த மன வலிமை வரணும், ஆற்றல் வரணும், இது மேலெல்லாம் ஒரு நமக்கு நாட்டம் வரணும்னா சரியை கிரியை யோகம் வேணும். ஆனால் எது உண்மை அப்படின்ற ஞானம் வந்தால் மட்டுமே நமக்கு முத்தின்ற நெறி கிடைக்கும். அது கொண்ட அந்த உத்தமமாய் வந்து உறவு கலக்கணும்னா ஞானம் வரணும். ஞானம் வந்த பிறகுதான் இறைவனுடைய கருணை முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஆனால் நாம் என்ன செய்யணும்? இங்கேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னு நாம் முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி தான் தவம். அதுதான் நோலார் பலர் நோற்பார் சிலர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நோற்பாரில் அந்த சிலரில் நாமும் சேர்ந்து இந்த நல்ல நல்ல விஷயங்களை காதில் வாங்கி மனசில் நிறுத்தி அதை திரும்ப செயல்படுத்தும் பொழுது முத்தின்றது இல்லறத்தாருக்கும் சாத்தியம் அப்படின்ற நல்லவங்களுடைய எண்ணங்கள் பலிக்கணும். இந்த கலிகாலத்தில் இந்த நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு புரியணும் அப்படின்னு வேண்டிட்டு, யார் இது வரைக்கும் இதெல்லாம் கேட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் திருவடியை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை லைக் பண்ணுறது நம்மளை நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.